வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்லும் தேமுதிக உறுதி செய்த பிரேமலதா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அரியலூர் மாவட்டம் அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் தேமுதிகவின் பொதுச்செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற பிரச்சார பயணத்தை தொடங்கியுள்ளார். இதற்கான அரியலூர் சத்திரம் பகுதியில் இருந்து பேருந்து நிலையம் வரை விஜயகாந்தில் ரதத்தில் ஏறி பொதுமக்களை சந்தித்து வருகிறார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். பின்னர் அவர் பேருந்து நிலையம் முன்பாக கூடியிருந்த தொண்டர்கள் முன்பு உரையாற்றிய போது தேமுதிக பொதுச்செயலர் பிரேமலதா அவர்கள் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் தெய்வமாக இருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். எங்கு தவறு நடந்தாலும் அந்த இடத்தில் முதலாளாக வந்து கண்டிப்பவர் தான் அவர். தற்போது தெய்வமாக இருப்பவர் கள்ளழகர் போல வந்து இறங்குவார், நம்மை காப்பாற்றுவார் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி இன்று முதல் 2026இல் 2.0 ஸ்டார்ட் ஆகும். அதாவது அரியலூரிலிருந்து தேர்தல் கவுண்டர்களை ஸ்டார்ட் ஆகியுள்ளது. இன்றிலிருந்து நீங்கள் கடுமையாக கண்டிப்பாக உழைக்க வேண்டும். இன்னும் தேர்தலுக்கு 9 மாதங்களே உள்ளது. தலைமை கழகம் என்ன சொல்கிறதோ அதை உடனடியாக செய்து முடிக்க வேண்டும். தேமுதிக மூன்றாவது பெரிய கட்சியாக இன்று உள்ளது. அதை நம்பர் 1 கட்சியாக கொண்டு வர நீங்களெல்லாம் கண்டிப்பாக உழைக்க வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார். அதாவது அரியலூர் பேருந்து நிலையில் கட்டுமான பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெறுகிறது. அதை விரைந்து முடிக்க வேண்டும். சாலைகள் குண்டும் குழியுமாக உள்ளது. அதை உடனடியாக வேண்டும் என்றும் தேலூர் பகுதியில் உள்ள ஆவின் குளிரூட்டும் பால் உற்பத்தியெல்லாம் ஒன்றியமைக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அதனைத் தொடர்ந்தான் அவர் பேசுகையில் 8 மாதத்தில் செய்ய வேண்டும் என, இல்லையெனில் 2026 தேர்தலில் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணிக்கு வெற்றி பெற்று இந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் கண்டிப்பாக செய்து முடிப்போம் என்று அவர் கூறியிருந்தாராம். அரியலூர் மாவட்டத்தில் 2 கிலோமீட்டர் அகலம் 700 கிலோமீட்டர் நீளத்தில் கொள்ளிடம் ஆறு பாய்ந்து ஓடுகிறது. அதிலிருந்து லட்சக்கணக்கான கன அடி நீர் நேரடியாக கடலில் கலக்கிறதாம். ஆனால் அரியலூர் மாவட்டம் வறண்டு கிடக்கிறது. மக்கள் பயனுக்காக அதில் பயன்படுத்திவிட்டால் மக்கள் கொஞ்சம் நலனுடன் இருப்பார்கள் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அதனைத் தொடர்ந்து அவர் பேசுகையில் ஒரு செயல் இவற்றையெல்லாம் இன்னும் இருக்கின்ற 7-8 மாதங்களில் கண்டிப்பாக அரசு செய்ய வேண்டும் என கோரிக்கை ஒன்று வைத்துள்ளார். இல்லையெனில் 2026 தேர்தலில் தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி வெற்றி பெற்று இதையெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக செய்து முடிப்போம் என்று அக்கட்சியின் பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மக்களிடம் உறுதியளித்திருந்தாராம். அது மட்டுமன்றி 2026 தேர்தலில் தேமுதிக திமுக கூட்டணியின் இடம்பெறும் என அரசியல் விமர்சனங்களை கருத்து தெரிவிக்கும் வரும் நிலையில்தான் திமுக அரசுக்கு சூசமாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பதிலளிக்கும் வகையில் இன்று பேசியது அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி மாதம் நடக்கும் கூட்டத்தில் தான் நாங்கள் யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்பதை நாங்கள் முடிவை அறிவிப்போம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில்தான் இவர் பேசியதை வைத்துதான் அதிமுக பாஜக கூட்டணியில் அவர் செல்ல அதிக வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.